அன்புள்ள ஆன்மீக பயணிகளே, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு நொடிக்கு பின் ஒரு நொடி உருவாகிக் கொண்டே இருக்கிறது காலம். அதே காலத்தின் உள்ளே ஒவ்வொரு நொடியும் மனிதர்களின் வாழ்வையும் அவர்களின் விதியையும் மாற்றுகிற சக்திகள் மறைந்து கிடக்கின்றன. ஆனால் அந்த சக்திகளின் உச்சக்கட்ட இணைவு நடைபெறும் நேரம் ஒன்றே ஒன்று, அது brahmamuhurtam. brahmamuhurtam என்றால் என்ன? இரவு முடியும் நேரத்துக்கும் பகல் உதிக்கும் நேரத்துக்கும் நடுவே பிரபஞ்சம் முழுவதும் மூச்சை நிறுத்தி கொண்டு நிற்கும் ஒரு அற்புதமான இடைவெளி இருக்கிறது. அதே அதிகாலை 3:30 முதல் 5:30 வரை நீளும் பரிசுத்தமான brahmamuhurtam. இந்த நேரம் ஒரு சாதாரண நேரம் அல்ல. ஒரு கோடிக்கணக்கான ஆண்டுகளாக யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் அனைவரும் அனுபவித்தும் நிரூபித்தும் வைத்துள்ள பரிசுத்தமான ஒரு தெய்வீக தருணம். இந்த நேரத்தில் என்ன நடக்கிறது? நம்மால் கண்களால் பார்க்க முடியாத அளவுக்கு நுண்ணிய ஆற்றல்கள் பிரபஞ்சத்தில் ஒன்றோடு ஒன்று கலந்து ஓடிக்கொண்டிருக்கும் வேளையே இது. இந்த ஆற்றல் தான் நமது மனதின் ஆழத்தில் உறங்கிக் கிடக்கும் சிந்தனை வலிமையை எழுப்புகிறது. நம் வாழ்க்கையை முன்னே செல்ல தடுத்து நிறுத்தும் அமைதியற்ற அலைவரிசைகளை அமைதியாக்குகிறது. நமக்கு தெரியாத நம் சொந்த திறமைகளை கனல் கற்றை போல எரியச் செய்கிறது. அதனால்தான் யாரேனும் இந்த நேரத்தில் கண் விழித்தால் பிரபஞ்சமே அவர்களுக்கு ஏதோ ஒன்றை கிசு கிசுத்துக் கொண்டிருக்கும். மார்கழி மாதத்துக்கும் பிரம்ம முகூர்த்தத்துக்கும் உள்ள ரகசியம், சாதாரண நாள் பிரம்ம முகூர்த்தமே இப்படி பேராற்றலை கொண்டிருந்தால் மார்கழி மாதத்தின் brahmamuhurtam அது கணக்கே இல்லாத அளவுக்கு பலம் உள்ளது. மார்கழி மாதம் என்பது தேவகானங்களில் இருந்து பூமிக்கே இறங்கும் பரிசுத்த தெய்வீக ஆற்றல்கள் உச்சக்கட்டத்தில் இருக்கும் மாதம். இந்த மாதத்தில் தெய்வங்களின் அனுகிரகம் அதிகம், முன்னோர்களின் ஆதரவு வலிமையாக, பிரபஞ்சத்தின் சக்தி நிலை உயரமாக, மனித மனத்தின் அமைதி ஆழமாக, இவ்வெல்லாம் ஒன்றாக இணைவது இந்த மார்கழி மாதத்தில். அதிலும் அதிகாலை brahmamuhurtam ஒரு மனிதனை முழுவதுமே மாற்றக்கூடிய திறனுடைய பேராயுதம். உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். அதிகாலை 3:30 முதல் 5:30 வரை எழுந்திருக்கும் பெரும்பாலான மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் எளிதாகவும் தெளிவாகவும் சாதனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன்? ஏனென்றால் அந்த நேரத்தில் இயற்கையின் அலைவரிசையும் மனித உடலின் அலைவரிசையும் ஒரே திசையில் ஓடுகின்றன. உலகம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது பிரபஞ்சம் முழுவதும் விழித்திருக்கிறது. அதன் ஆற்றலை எளிதாக பெறக்கூடிய நேரமே இந்த brahmamuhurtam. அவர்களுக்கு கிடைப்பது கூர்மையான சிந்தனை, ஆழமான தெளிவு, மன அமைதி, ஊக்கம், முன்னோர்களின் நல் ஆசீர்வாதம், உடலுக்கு தேவையான உட்புற வலிமை, மனம் களைப்பை துறந்த தன்மையற்ற இளமை, புதிய படைப்பாற்றல். இதெல்லாம் சேரும்போது ஒரு மனிதன் தோல்வியை எப்படி காண முடியும்? பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழிக்கும் மக்களுக்கு பிரபஞ்சம் தரும் 7 வரங்கள். 1, ஆன்மீக வெளிச்சம். மனசு தேவையற்ற சுமைகளை விடுகிறது. 2, சிந்தனை தெளிவு, முடிவெடுக்கும் திறன் கூர்மையாகிறது. 3, உடல் ஆற்றல், நாள் முழுவதும் சோர்வு இல்லாமல் செயல்பட முடியும். 4, ஆசீர்வாதம், முன்னோர்களின் மறைமுக ஆதரவு பலப்படுத்தப்படுகிறது. 5, தெய்வீகத்துடன் இணைவு, மனம் பிரம்மத்துடன் இணைகிறது. 6, வழிகாட்டுதல், நம் வாழ்க்கை பாதை தானாக சரியாக ஒழுங்கு பெறுகிறது. 7, உள்திறன் விழிப்பு, நமக்கான திறமைகள் சரியான நேரத்தில் வெளிப்படும். இதில் பெரிய ரகசியம் ஒன்று இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழிக்கும் ஜீவராசி அதன் வாழ்க்கையில் தோல்வியை கண்டதே இல்லை. உங்கள் வாழ்க்கை மாற்றும் பிரம்ம முகூர்த்த சாதனைகள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்த பின் என்ன செய்ய வேண்டும்? இதனை பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கையே மாறும். 30 வினாடிகள் நின்று நன்றி சொல். இந்த நாள் எனக்கு ஒரு புதிய வாய்ப்பு என்று மனதிலே சொல்லுங்கள். மெதுவாக உடல் நெகிழ்வு, ஸ்ட்ரெச்சிங். இது உடல் ஆற்றலை எழுப்பும். நீர், வாழ்க்கைக்கு நீராட்டம், சூடான நீர் அருந்திவிடுங்கள். உடலின் அனைத்து நரம்புகளும் விழிக்கும். தியானம் மனதை பிரபஞ்சத்தோடு இணைக்கும் சிறந்த தருணம் இது. வேத மந்திரங்கள் அல்லது ஓம் ஜபம் சுற்றிலும் நல்ல அலைவரிசைகளை உருவாக்கும். நம் குறிக்கோளை நினைத்துக் கொள்ளுங்கள். இந்நேரத்தில் நினைப்பது 10 மடங்கு வேகமாக நிஜமாகிறது. ஒரு சிறிய ஆன்மீக சேவை தெய்வத்திற்கோ மனதிற்கோ மனிதத்திற்கோ. இந்த நேரத்தை தவறவிடாதீர்கள். பிரபஞ்சம் சில நேரங்களில் நம்மை அழைக்கும். அது சொல்லும், உன் வாழ்க்கையை நான் மாற்ற தயாராக இருக்கிறேன். நீ விழித்து வருவதற்காக காத்திருக்கிறேன். அப்படியான அழைப்பு வரும் நேரமே இந்த brahmamuhurtam. நீங்கள் இந்த நேரத்தில் எழுந்து நின்றால் உங்கள் சாதனைகளுக்கு பிரபஞ்சமே கதவு திறந்து காத்திருக்கிறது. இந்த நேரத்தை பயன்படுத்தும் மனிதன் தன் வாழ்க்கையை தானே வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்கிறான். மார்கழி மாதம் ஆன்மாவை புனிதப்படுத்தும் பரிசுத்த காலம். இந்த மார்கழி மாதத்தில் தியானம் 10 மடங்கு பலம் தரும், ஜபம் 100 மடங்கு பலம் தரும், நல்ல செயல்கள் 1000 மடங்கு பலம் தரும். மனசாட்சி சுத்தமாகிறது, வாழ்க்கை பாதை தெளிவடைகிறது, விரோதங்கள் குறைகின்றன, ஆசீர்வாதம் குவிகிறது. இதனால் தான் சித்தர்கள், முனிவர்கள், யோகிகள் இம்மாதத்தில் அதிகாலையை தேடி எழுந்துள்ளனர். உங்களுக்கான பிரபஞ்சத்தின் செய்தி, இந்த உலகில் சாதாரணமாக வருவதற்காக நீங்கள் பிறக்கவில்லை. உங்களுக்குள் ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கும் ஆற்றல் இருக்கிறது. அதை எழுப்ப வேண்டிய நேரம் அதிகாலை 3:30 முதல் 5:30 வரை. நீங்கள் அந்த நேரத்தில் எழுந்திருக்கும் போது பிரபஞ்சம் உங்களிடம் சொல்வது, நான் உன்னை ஒரு சாதாரண மனிதராக இல்லை, ஒரு சிறப்பு மனிதராக உருவாக்க வந்திருக்கிறேன். அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திடுங்கள். உங்களது சிந்தனையை ஒளியால் நிரப்புங்கள். உங்களது இதயத்தை சக்தியால் நிரப்புங்கள். உங்களது வாழ்க்கையை உங்களின் வசமாக மாற்றிடுங்கள். இறுதியாக இந்த மார்கழி மாதத்தின் பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழிக்கும் ஒருவர் ஏதும் இல்லாமல் வெற்றி பெறுவார். ஏதும் செய்தாலும் உயர்வார். ஏதேனும் முடிவெடுத்தாலும் அது நன்மை தரும். இந்த நேரம் உங்கள் கையில் இருக்கிறது. வாழ்க்கையை மாற்றும் சக்தியும் உங்கள் கையில்தான். இதுவே பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியம். இதுவே மார்கழியின் தெய்வீக பரிசு. இதுவே உங்களுக்காக பிரபஞ்சம் எதிர்பார்க்கும் விழிப்பு.